வணக்கம், நான் டாக்டர் சுபஸ்ரீ. நான் Mangadu Sai Nursing Home senior obstetrician gynaecologist and infertility consultant. நான் இப்போ உங்ககிட்ட பேச போகிற topic common doubts in pregnancy. ப்ரெக்னன்சியில் காமனாக எங்ககிட்ட கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, நாங்கள் ட்ராவல் பண்ணலாமா, துணி துவைக்கலாமா, எல்லா வேலையும் நாங்கள் பண்ணலாமா, இதுதான் காமனாக வந்து ப்ரெக்னன்சியில் எங்ககிட்ட கேட்குற டவுட்ஸ். யூஸ்வலாக ப்ரெக்னன்சி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் Low-Risk ஹை ரிஸ்க்குன்னு சொல்லி பேசியிருக்கேன். ஸோ Low-Risk ப்ரெக்னன்சினா எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லாமல், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு யூட்ரஸில் ப்ராப்ளம் ஆர் ஐவிஎஃப் கன்செப்ஷன், ப்ரெக்னன்சியில் ப்ளீடிங் ஆகுறது, இல்லை டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ரிஸ்க் இருக்கிற ப்ரெக்னன்சிஸ் அப்படின்னா நம்ம வந்து அவங்கள வந்து ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ண வேண்டாம். நார்மலாக வாக்கிங் பண்ணலாம், half an hour walking. So exercise பண்ணுறதோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் நாங்கள் அட்வொகேட் பண்ணுறது கிடையாது. So always most of the abortions happen first 3 மந்த்ஸில். So அதனால தான் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் நாங்கள் கேர்ஃபுல்லாக, நாங்கள் ரொம்ப வந்து ஹெவி ஒர்க் ரொம்ப இப்போ நடக்கலாம், வாக்கிங் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் குனிஞ்சு நிமிர்ந்து ஒர்க், ஹெவி ஒர்க் பண்ணுறது, லாங் டிஸ்டன்ஸு நாங்கள் ட்ரெக்கிங் போகிறோம், இல்லை நாங்கள் ஹில் ஸ்டேஷன் ட்ராவல் பண்ணுறோம், அந்த மாதிரி ஹெவி ட்ராவல் அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் ஈவன் இன்டர் கோர்ஸே கூட ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் அவாய்ட் பண்ண சொல்லி சொல்கிறோம். ஏன்னா இப்போலாம் நிறைய பேர் வந்து ப்ரெக்னென்சியில் ப்ளீடிங், ப்ரெக்னென்சியில் பெயின், அப்புறம் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்து கன்சீவ் ஆகுறது, இதெல்லாம் இப்போ காமனாக இருக்குது. அதனால ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் தான் நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்க சொல்லுவோம். ஒன்ஸ் என்டி ஸ்கேன் ஓவர் ஆன பிறகு நாங்கள் தாராளமாக ட்ராவல் பண்ணுறது, ஈவன் ஃப்ளைட் ட்ராவல் பற்றி கூட நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுவுமே நாங்கள் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் காமா ரேடியேஷன்ஸ் ஃப்ளைட்லேருந்து வரதுனால very minimal chance of anomaly இருக்கும் ஃபீட்டஸ்க்கு. ஸோ அதனால் அதெல்லாமும் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் முடிஞ்ச வரைக்கும், it's not like 100%, but there is a minimal chance. So travel பண்ணுறது அவாய்ட் பண்ணுறது, சில medicines இன்டேக் லைக் ஆன்டிபயோட்டிக் கூட வித்தவுட் டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் ஃபஸ்ட் 3 மந்த்ஸில் எடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லா ஆர்கன் டெவலப்மெண்ட் எல்லாமே 12 to 13 வீக்ஸில் நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்ன அவாய்ட் பண்ண முடியும், radiation exposure, even mobile phone, இதெல்லாம் கூட இன்ஃபர்டிலிட்டி பேஷண்ட் சொல்கிற மாதிரியே தான் ஃபஸ்ட் 3 மந்த்ஸில் நாங்கள் நைட்டில் வந்து ஒய்ஃபைலாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குங்க, மொபைலை பக்கத்துலேயே வச்சுட்டு தூங்காதீங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் ஓவராக மொபைல் ஃபோன் பேசுகிறது, ப்ளஸ் ஜங்க் ஃபுட்டு. நிறைய பேர் வந்து அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, பெப்சி, கோக்கு, இந்த மாதிரி நிறைய 7 அப்பு, அந்த மாதிரி நிறைய கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் எடுக்கிறாங்க. மெயினாக அந்த சோடா வாங்கி குடிக்கிறேன். ஸோ இதெல்லாம் நம்ம இனிஷியல் மந்த்ஸ் ஆஃப் ப்ரெக்னென்சியில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. All junk food, pizza, burger, noodles, parotta, puffs, even chocolate, cake, ice cream. So இது மாதிரி நிறைய வந்து அன்ஹெல்த்தி ஃபுட் ஹேபிட்ஸையும் initial periods of pregnancy, even coffee, tea கூட வந்து we are telling to avoid coffee, tea கூட பெட்டர். நிறைய வந்து அப்படியே எடுத்துக்கிட்டால் 1 கப் அந்த மாதிரி எடுத்துக்க சொல்லுவோம். But mostly we will advocate them to take plain milk or some protein supplementation. அதே டயபெட்டிக் பேஷண்ட்ஸாக இருந்தால் சுகர் ஃப்ரீ ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கணும்.
அதிகமான ஸ்வீட்ஸ் நிறையா இன்டேக், கேலரி இன்டேக்கும் எடுத்துக்கலாம். பட் ஸ்வீட்ஸ் நிறைய எடுக்கிறது, ஏன்னா as such pregnancy is the diabetogenic state. அதனால தான் நிறைய பேருக்கு ப்ரெக்னன்சி சுகர்ஸ் இப்போலாம் ஒபிசிட்டினால ப்ளஸ் பிசிஓடி ஏற்கனவே இருக்கிறவங்க, இன்ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்குலாம் ப்ரெக்னன்சியில் சுகர்ஸ் வந்து ரைஸ் ஆகுது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ரெக்னன்சியில் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் வந்து பெட்டர் டு அவாய்ட் எல்லாமே நான் சொன்னதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு மந்த்ஸ் அதிகமாகும் போது நம்ம அதுக்கான ஆன்டிநேட்டல் எக்ஸசைசஸ் இருக்குது, whichever is safe in pregnancy. சரி, ஆல்ரெடி அவங்க எல்லா எக்ஸசைஸும் பண்ணுறாங்கன்னா அவங்க பண்ணலாம். திடீர்னு அதுக்கு முன்னாடி அவங்க துணியே துவைச்சிருக்க மாட்டாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க போயிட்டு பாத்திரம் விளக்கியிருக்க மாட்டாங்க, குனிஞ்சு நிமிந்து வேலையே செஞ்சுருக்க மாட்டாங்க. திடீர்னு ப்ரெக்னன்சியில் போயிட்டு எல்லா வேலையும் செய்யி அப்போ தான் நார்மல் டெலிவரி ஆகும்னா, ஏற்கனவே செய்யாத வேலையை, பழக்கம் இல்லாத வேலையை போயிட்டு திடீர்னு ப்ரெக்னன்சியில் போய் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது. இப்போ எத்தனையோ பேர் வந்து ஹார்ட் ஒர்க்கிங், கல் தூக்குவாங்க, கூலி வேலை செய்வாங்க, அவங்க already it is used to that. அவங்க பண்ணுறவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சியில் பண்ணும்போது பிரச்சனை வராது. புதுசாக ப்ரெக்னன்சியில் போய் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம எந்த ட்ரெயினரும் இல்லாமல் எந்த எக்ஸசைஸ், புது எக்ஸசைஸ்லாம் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியாது. So already they should be trained in doing. சில பேர் சிரசாசனம் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வீடியோலாம் போட்டிருக்காங்க ப்ரெக்னென்ட் லேடிஸ். அது ஆல்ரெடி அவங்க ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு முன்னாடியிலேருந்து பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ நம்ம திடீர்னு ப்ரெக்னென்சியில் போயிட்டு அந்த ஆசனத்தை பண்ணோம்னா டெஃபினட்டாக it may create problem. So whichever is used to it. அதே மாதிரி பெயின் கொடுக்குற மாதிரி எந்த வேலையும் நம்ம செய்ய வேண்டாம். ஸோ நம்ம நார்மலாக வாக்கிங் பண்ணுறது, நார்மலாக அந்த butterfly or stretching exercises, antenatal classes எடுப்போம் நாங்கள் இங்கே. ஸோ அவங்களுக்கு நாங்கள் என்ன எக்ஸசைஸ் சார்ட் கொடுப்போம், அதே மாதிரி ஆஃப்டர் டெலிவரியும் என்ன எக்ஸசைஸோ அந்த சார்ட் இதெல்லாம் நாங்கள் காமனாக கொடுக்குறோம். அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். டயட் ஆல்வேஸ் ப்ரெக்னென்சியில் ஹெல்த்தி டயட் தான் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பெயின், ஸோ ப்ரெக்னென்சியில் எப்படி ஒயிட் டிஸ்சார்ஜ் பற்றி நான் போன வீடியோவில் பேசியிருக்கேன். பெயின் அண்ட் ப்ரெக்னென்சி நிறைய பேர் பெயின்னு வருவாங்க. ஸோ ஃபஸ்ட் 3 மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் வர மாதிரி கிராம்பி பெயின் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கிராம்ப்ஸ், யூட்ரஸில் வந்து புதுசாக ஒரு ஆப்ஜெக்ட், அதாவது குழந்தை உள்ளே இது தங்கும்போது அதை புஷ் அவுட் பண்ணுறதுக்காக அப்பப்போ கிராம்ப்ஸ் மாதிரி யூட்ரஸில் வரும். அவங்களுக்கு தான் நாங்கள் progesterone supplementation either tablet or injection form or sometimes bleeding கூட ஆகும் கிராம்ப்ஸ் ஆகி. இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் we will tell them to take rest. அவங்கள நாங்கள் ட்ராவலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவோம். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து அந்த யூட்ரின் கன்ட்ராக்ஷனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் ப்ரொஜெஸ்ட்ரான் சப்ளிமெண்டேஷன் கொடுக்குறோம். ஸோ இது ஃபஸ்ட் 3 மந்த்ஸில். அப்புறம் திடீர்னு 16 வீக்ஸ்க்கு அப்புறமா 4 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆன பிறகு எனக்கு 2 சைடும் இழுக்குது, இங்கே பேக்கில் வலிக்குது, இதுவும் காமனாக நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெயின் எதனால் வருதுன்னா யூட்ரஸ் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். யூட்ரஸ் ஸ்ட்ரெச் ஆகும்போது யூட்ரஸை சப்போர்ட் பண்ணுற லிகமெண்ட்ஸ்லாம் இங்கே ரவுண்ட் லிகமெண்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ யூட்ரஸ் பெருசாக ஆக அந்த லிகமெண்ட் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். அதனால் இந்த 2 சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து காமனாக பெயின்னு சொல்லி கரெக்டாக அந்த 16 வீக்ஸில் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இந்த ஸ்ட்ரெச் பெயினுக்கு அடிக்குவேட்டாக rest, healthy food, vitamin supplementation எடுக்க சொல்லுவோம், ப்ராப்பரான ஃபுட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 24 வீக்ஸ்க்கு அப்புறமா ஒரு சைடு திரும்பி லேட்ரலாக படுக்க சொல்லுவோம். இல்லைன்னா பேக்கில் ஜஸ்ட் பில்லோ மட்டும் ஃபுல்லாகவே வந்து பேஷண்ட் டேர்ன் பண்ணி படுக்கலைனாலும் ஒரு பில்லோ மாதிரி இங்கே இடுப்பு கடியில் வச்சு சப்போர்ட் கொடுக்க சொல்லுவோம்.
அப்புறம் அந்த ரவுண்ட் லிகமெண்ட் ஸ்ட்ரெச் பெயின் தேவைப்பட்டால் பேராசிட்டமாலு, இல்லை சில பேர் ஹாட் வாட்டர் பாத் எடுப்பாங்க, விட்டமின் சப்ளிமெண்டேஷன் எடுப்பாங்க. ஃபுல்லாகவே டேர்ன் பண்ணி படுத்தா இந்த பக்கம் மரத்து போயிடுதுன்பாங்க. ஜஸ்ட் பில்லோ எடுத்து இடுப்புக்கு கீழே இப்படி வச்சுக்கலாம், மாற்றி மாற்றி ரைட் அண்ட் லெஃப்ட்டு அந்த மாதிரி சப்போர்ட் கொடுக்கணும். அதுவும் ஆஃப்டர் 24 வீக்ஸ் தான் சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நேராக படுத்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. யூட்ரஸ் பெருசாக ஆக நேராக படுத்தாங்கன்னா அந்த blood flow to the uterus கம்மியாகும், கிடினஸ் ஹைப்போடென்ஷன் மாதிரி கூட வரும். அதனால தான் மந்த்ஸ் ஆக ஆக ஒரு சைடு திரும்பி படுக்கிறதோ இல்லை பில்லோ மாதிரி இந்த மாதிரி கொடுத்து சப்போர்ட் பண்ண சொல்லி சொல்கிறோம் நாங்கள். ஸோ இது காமனாக நான் எப்படி படுக்கணும், எப்படி எந்திரிக்கணும், நான் உட்காந்து தான் லைக் இப்படி இருந்து இப்படி டேர்ன் பண்ணக்கூடாதா, நான் ஏஞ்சி உட்காந்து தான் டேர்ன் பண்ணுமானா கிடையவே கிடையாது. நீங்கள் இப்படி படுத்திருக்கீங்க, வேணா இந்த சைடு இல்லை இந்த சைடு திரும்பிக்கலாம். எந்திரிக்கும் போது கூட நேராக எந்திரிக்காமல் ஒரு பக்கம் திரும்பி ஊனி எந்திரிக்கிறது ஆல்வேஸ் பெட்டர். ஸோ இதெல்லாம் தான் நம்ம காமனாக ப்ரெக்னென்சியில் டவுட்ஸ் கேட்குறது. மந்த்ஸ் அதிகமான பிறகு டெஃபினட்டாக 1 hour 8th month 9th மந்த்துக்கு அப்புறம் 1 hour கூட walking or whatever antenatal exercises ரெகுலராக பண்ணலாம். அதுவுமே சில பேர் பண்ணக்கூடாது. யார் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாசண்டான்னு சொல்லுவோம், நஞ்சு கொடி. குழந்தைக்கு ஃபுட்டு கொடுக்குறாருங்க. நஞ்சு கொடி வந்து லோ லைங்காக இருக்கும், அதாவது கர்ப்பப்பை வாய் மேலே போய் கவர் ஆகிருக்கும், பிளாசண்டா இருக்கும், பிளாசண்டா மேலே தான் பேபி இருக்கும். அந்த மாதிரி அப்நார்மலாக இருக்கும்போது, இல்லை யூட்ரஸ் ஷேப் அப்நார்மாலிட்டி, ஸ்டிச் போட்டவங்க அந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகிடும்னா அவங்க எக்ஸர்ஷன் ஹெவி ஒர்க்லாம் பண்ணும்போது பிளாசண்டா செப்பரேட் ஆகி ப்ளீடிங் ஆக ஆரம்பிக்கும். ஆர் சம்டைம்ஸ் நம்ம போட்ட ஸ்டிச்சுனா போட்டு கன்ட்ராக்ஷன்ஸ் ஏதாவது ஸ்டார்ட் ஆகும். So whoever is at high risk அவங்களாம் வந்து better not to do heavy work. அப்படி வேணும்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்லோவாக படி ஏறி ஏறி இறங்கக்கூடாது, ஃப்ளாட்டான சர்ஃபேஸில் வாக் பண்ணிக்கலாம். இந்த ஹெவி ஒர்க் அவங்களாம் பண்ணக்கூடாது. ஸோ நார்மலாக இருக்கிறவங்க okay, but we can't compare. அவங்க பண்ணாங்க, அவங்க எல்லாமே பண்ணாங்க, நானும் பண்ண போகிறேன்னா நமக்கு we are at high risk, கண்டிப்பாக நமக்கு சிசேரியன் தான் ஆகும் அப்படின்ற ஒரு சான்ஸ் இருந்ததுன்னா நம்ம தேவையில்லாமல் ஹெவி ஒர்க் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ப்ரீவியஸ் சிசேரியன், ஏற்கனவே தையல் போட்ட இடம் வலிச்சிட்டே இருக்கும், தையல் போட்ட அந்த ஸ்டிச் அந்த மாதிரி இருக்கிறவங்களும் they're at high risk. So தையல் போட்ட இடம் வலிக்கும் போது நான் போன வீடியோவில் VBAC பற்றி பேசும்போது சொல்லியிருக்கோம், ஸ்டிச் போட்ட இடம் ரொம்ப பெயின் இருந்ததுன்னா அவங்களையும் நாங்கள் ஹெவி ஒர்க்லாம் பண்ண வேணாம், எக்ஸர்ஷன், ஏன்னா அந்த ஸ்டிச் நமக்கு விட்டுருச்சு அப்படின்னா அது நமக்கு எமர்ஜென்சி ஆகிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் ஹெவி ஒர்க் நம்ம பண்ண வேணாம். ஸோ பெயின் இன் ப்ரெக்னென்சியில் நம்ம டாக்டரை பார்த்து கன்சல்ட் பண்ணி ஸ்ட்ரெச் பெயினா, இல்லை நமக்கு ஏதாவது யூரினரி இன்ஃபெக்ஷன்னால பெயினா, இல்லை ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏதாவது அதனால் பெயினா, இல்லை வேறு என்ன ரீசனில் லூஸ் மோஷன் ஆகுது அதனால் பெயினா, இல்லை நமக்கு டெலிவரி பெயின் மாதிரி ஏதாவது ஸ்டார்ட் ஆகுதா, இதெல்லாம் வந்து பெயின் அண்ட் ப்ரெக்னென்சி இருந்தால் இன்டாலரபுளாக இருந்தால் பெட்டர் நம்ம ரொட்டீனாக பார்க்குற கைனக் டாக்டரை போய் நீங்கள் கன்சல்ட் பண்ணிவிட்டு என்ன டைப் ஆஃப் பெயின் தேவைப்பட்டால் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் கூட எடுத்து பார்த்துட்டு பெயினுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும். ஓவர் the counter ஃபோனில் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது it's not safe in pregnancy. So doubts ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நன்றி, வணக்கம். Thank you.